அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதமும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கு மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விரயம் காரிய நாசம் தவிர்த்து விபரீத ராஜயோகம் வர ஈகோவை விடவும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். விரயம் காரிய நாசம் தவிர்த்து விபரீத சாரி விபரீத ராஜயோகம் வர ஈகோவை விடவும். ஸோ விபரீத ராஜயோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் விரயமும் காரிய நாசம், அதாவது காரியம் கெடுறதுங்கிறது ஒரு இது, அதனால் பின்விளைவுகள் நிறைய ஏற்படுற மாதிரியும் வரும். அதான் காரிய நாசம்பாங்க. அதனால் தொடர் பின்விளைவுகள் வர்ற மாதிரி, தொடர் விளைவுகள் வர்ற மாதிரிலாம் இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு ஈகோவை விடணுங்க. ஈகோவை விட்டுட்டு டோட்டலாக சரண்டர் ஆகிட்டு ஒரு மற்றவங்க சூழலை அனுசரிச்சுக்கிட்டு பங்குதாரர்களை அனுசரிச்சுட்டு அவங்களோட இணைந்து முயற்சிக்கிறது, இப்படி பண்ணுறப்ப தான் இந்த விபரீத ராஜயோகம் வரும். நான் பொதுவில் அந்த குரு பகவானுக்கு அந்த ஈகோ இருக்கும், தான் நல்லவன் சிறந்தவன். அது தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி தன்னை வெளிப்படுத்த வெளிப்படுத்தியே காட்டும். பட் மீன லக்னம் அது பெண் குருங்கிறதால, ஏன்னா பெண் ராசியில் இருக்கிறதால அது குரு ஆண்கோள் தான். பட் பெண் ராசியாக இருக்கிறதால உள்ளே நினச்சிக்குவாங்க, நான் எவ்வளோ நல்லவன் சிறந்தவன், மற்றவங்கெல்லாம் மதிக்கணும், நம்மளை அப்படி சிறந்தவன்னு சொல்லணும், அறிவாளின்னு சொல்லணும்னு அந்த ஒரு இது வச்சுக்கும். அது தன்னை ஈகோவாக தான் நினச்சிக்கும். வெளியில் வெளியில் வந்து காட்டாட்டியும் உள்ளே தன்னை ரொம்ப சிறந்தவன், ரொம்ப நல்லவன் போல் அப்படி நினைக்கிறப்ப தன்கிட்ட உள்ள அழுக்கு தெரியுமா? பொதுவிலேயே நம்மள்கிட்ட நம்ம முதுகில் இருக்கிற அழுக்கு தெரியாதும்பாங்க இல்லையா? ஸோ இப்போ மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புள்ளங்கள் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். அதுலேயும் இரண்டாம் இடத்துல உங்களுக்கு ஒன்று பத்து குடையவன் இருக்கிறப்ப கொஞ்சம் அந்த நேம் ஃபேம் அதெல்லாம் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது நல்லது தான். கோச்சார குரு இருக்கிறப்ப அப்போ நான் எனக்கு எவ்வளோ புகழ், எவ்வளோ பேரை தெரியும், நான் எவ்வளோ பெரிய ஆள், எப்படி பெயர் புகழ் பெற்றவன், அப்படி இப்படிங்கிற தன்மையெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அது தேவையில்லாமல் காரிய நாசம் ஆறு விரயத்தை ஏற்படுத்திடும். அமைதியாக இருக்கணும். ஏன் அதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடம் வழுக்குது. பன்னிரெண்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கார். அவனே லாபாதிபதியாகவும் வரான். ஏற்கனவே கிடைச்ச லாபத்தெல்லாம் சிக்கல் பிரச்சனை வர்ற மாதிரி ஆக்கிருவீங்க. கூட யார் இருக்கா? உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன் மூணு எட்டு கூடைய சுக்கிரனும் இருக்கிறார் பன்னிரெண்டாம் இடத்துல. அப்போ உங்கள் முயற்சிகள் வழியாக, கூட்டாளிகள் வழியாக, that is partners வழியாகலாம் பங்குதாரர் வழி விரயங்களை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். பட் ஈகோ இல்லாமல் அவங்கள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களோட இணைந்து முயற்சிக்கிறதெல்லாம் பண்ணுறப்ப விபரீத ராஜயோகமாக மாறும். ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி பன்னெண்டில் இருக்கிறப்ப அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு முழு சுபரான செவ்வாயும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ தன விரயங்கள், பேரு கெடுறது, புகழ் மரியாதை கெடுறதெல்லாம் வரும். அதனால தான் விரயம் காரிய நாசம் தவிர்த்து விபரீத ராஜயோகம் அடை அடைய ஆர் வர ஈகோவை விடவும். ஈகோவே இருக்கக்கூடாது. நம்ம எல்லாம் அவங்க சேர்ந்து தான் செய்கிறோம். இண்டிவிஜுவலாக நம்ம என்ன செய்ய முடியும்? அப்புறம் நான் தான் பொதுவிலேயே சொல்லியிருப்பேன், அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டாங்க, புத்திசாலிகள் தான். புத்திசாலிகள் பார்த்திங்கன்னா அவங்க வளைந்து கொடுத்து போவாங்க. சூழல் மற்றவங்கள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே சக்ஸஸ் பண்ணுவாங்க. அதில் தான் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் அது மாதிரி போக மாட்டீங்க. அது அது ஒரு தன்மை இருக்கும். அந்த குருக்கான தன்மை அது தான், நல்லவன் சிறந்தவங்கிற தன்மை. அதை விடணும். ஏன்னா அந்த உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் நீச்சமாக இருக்கிறார். ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கார். அதனால் உங்கள் வித்தை திறமை வழியாக மற்றவர்கள் சூழல் வழியாக ஒரு பாதகம் வர்ற மாதிரி உங்களை வெளிப்ப உங்களை வெளிப்படுத்தி காட்டுவார், சிக்கல் பண்ணுவார். அது நீச்ச வீட்டில் இருந்தாலும் மட்டமாக சாதாரணமாக ஆளுங்க விட மோசமாக செயல்படுற மாதிரி, ஒரு அறிவாளி நல்லவன் சிறந்தவன் இப்படி செய்வானா அப்படிங்கிற கான்செப்ட் போய் அவ ஒரு மட்டமான ஆள் செய்கிற மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அதனால் டோட்டலாக பாதகங்கள் பெருசாக வரும். ஏன்னா அந்த புதனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரெண் ரெண்டாம் இடம் உங்கள் ராசி அதிபதியோடு இணைகிறார். மற்ற மற்றவங்க சூழலோடு இணைந்து செயல்படணும், இல்லாட்டி பேரை கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். சூரிய அந்த புதன் பார்த்தீங்கன்னா சூரியன்ட்ட அஸ்தங்கதம் ஆகிறப்ப அந்தளவுக்கு வலிமை இல்லாமல் இருப்பார். ஒன்று ரெண்டு நாட்கள்லேயே வக்ரமாவார், வக்ரகதியில் பயணிப்பார். வருகிற பத்து நாலு இருபத்தி நாலு அன்று மீண்டும் அவர் நீச்ச வீட்டுக்கு வருவார். அப்போ பெரிய பாதகம் இருக்காதே, நல்லா இருக்குமேன்னு யோசிப்பீங்க. அவர் நீச்ச பங்கம் ஆயிடுவார். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன் மூணு எட்டு கூடிய அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே உங்கள் லக்னத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆயிடுவார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு லக்னம் ராசிக்கு வந்து உச்சமாக இருப்பார். அப்போ அந்த நீச்ச கோள் அந்த புதனும் வர்றப்ப அது நீச்ச பங்கம் ஆயிடும். ஏன்னா உச்ச வீடு உச்ச கோள் அங்கே இருக்கிறதால. ஸோ அப்போ வந்து பிறர் சூழல் தான் வலுக்குது, அது உங்களை டாமினேட் பண்ணி செய்ய வைக்கும். நீங்கள் அடை அடங்கி போய் ஈகோவை விட்டு மற்றவங்க சூழல் பங்குதாரர்களோட இணைந்து, ஏன்னா அவங்க வலுக்கிறப்ப நீங்கள் அடங்கி போகிறப்ப தான் நான் அறிவாளி சிறந்தவன் சரி வராது அப்படின்லாம் ஒரு நீங்கள் விலகினீங்கன்னாலும் லாஸு, இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படாது. இல்லை சிறந்தவன் நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா நீங்கள் அடக்கி வாசிப்பீங்க. கெட்ட தசாபுத்தின்னாக்க தீவிரமாக ஏற்று பிரச்சனை பண்ணுவீங்க. அது தப்பு குப்புன்னு சொல்லி நல்லதை கெடுத்துக்காமல் அந்த காரியத்தை கெடுத்து விட்டுறதுக்கு அதான் காரிய நாசம்ட்ட. ஏன்னா செவ்வாய் சனி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆறாம் பாவத்தை பார்க்குது. உங்கள் செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கிறதுல சிக்கல் வர்ற மாதிரி பண்ணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது செவ்வாய் சனி பார்க்கறது ஒரு வகையில் நல்லது, பகை விரோதம் பண்ணிக்காதபடி செய்யும். பட் குரு அப்படி தான் இருப்பார், விலகி போயிடுவார். நான் நல்லவன், அவன் அவன் செஞ்சிட்டாங்கிறதால அவன் திட்டாங்கிறதால நம்ம திட்ட முடியுமா அப்படி விலகி போகிற மாதிரி பண்ணிங்கன்னா விபரீத ராஜயோகம் ஏற்படாது. ஸோ அதனால் கண்டிப்பாக மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்கள் ஈகோவை விட்டுறணும். எப்போ விட முடியும்? நான்கிற அந்த ஈகோ, நான் நல்லவன் சிறந்தவன்கிற ஈகோ போனால் சரணாகதி தத்துவம் தான். அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். ஒரு சம நிலையில் இருக்க முடியும். எல்லாம் அவன் செயல் அப்படின்னு மற்றவங்க சூழல் நல்லபடியாக இருக்குங்கிறப்ப அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி அழகாக நீங்கள் போகலாம். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்ததிபதி உச்சமாகிறார், ஏழாம் இடத்ததிபதியும் நீச்ச பங்கமாகி நீச்ச வக்ரம்ங்கிறது அவரும் உச்ச பலனை கொடுப்பார். இப்போ மற்றவங்க சூழல் வழியால் பெருசாக நன்மை கிடைக்கிறப்ப அடக்கி வாச்சிட்டு போயிடணும். ஈகோவை விட்டுட்டு சரண்டரிங் கான்செப்டில் அப்போ தான் பெரிய அளவு நிம்மதி, சந்தோஷம், திருப்தி கிடைக்கும், நேம் ஃபேம் கிடைக்கும். பாரிய பெரிய மனுஷன், அவர் எதுவுமே சொல்லலை பாருங்க. அவர் எப்போதும் கருத்து சொல்லுவார், மாற்றி பேசுவார், இது இப்படி அப்படின்னு சொல்லுவார், இதை இப்படி செஞ்சால் இதை விட இப்படி செஞ்சால் நல்லதுன்னு அவர் அறிவாளி தன்மையை காட்டுறதுக்கு ஏதாவது செய்வார். அவர் பாருங்க அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டார் பாருங்க. ரொம்ப நல்ல மனுஷன்.
விவரம் தெரிஞ்சவர் அப்படிங்கிற மாதிரி ஆகும். அவர் பரவாயில்ல, அவர் அக்செப்ட் பண்ணதே பெருசும்பாங்க மற்றவங்க. That is பிறர் சூழல் கூட்டாளிகள்லாம் அவர் அக்செப்ட் பண்ணதே பெருசியா அப்படிங்கிற மாதிரி ஆகும். ஏன்னா அறிவாளிகள் ஒத்துக்க மாட்டாங்க எதை சொன்னாலும். ஏன்னா அறிவு அதிகமாகிறப்ப மாற்று சிந்தனை, மாற்று கருத்து இதெல்லாம் வந்துட்டு இருக்கும். மாற்று இது அப்படிலாம் பேசுவீங்க. குரு வழுக்கிற ஆளுங்களே அப்படி தான் இருப்பாங்க. எந்த கேள்வி கேட்டாலும் எப்படி வேணாலும் பதில் சொல்லுவாங்க. உண்டுன்னு ஐம்பது பதில், இல்லைன்னு ஐம்பது பதில் அப்படிலாம் பேச முடியும். ஏன்னா அறிவாளிகளால் முடியும். அது பேச்சு தான், பேச்சுக்கு வேணால் நல்லா இருக்குமே ஒழிய காரியத்திற்கு நல்லா இருக்குமா? இருக்காது. ஸோ ஈகோவை விட்டுட்டிங்கன்னா மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்கள் சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த ஆறாம் இடத்ததிபதி அங்கே இருக்கிறப்ப பகை, விரோதம், பிரச்சனைகள் அது இதுன்னு கொடுத்து உங்களை டென்ஷனை ஏற்படுத்துவார். கூடவே ராகு வேற இருக்கிறதால ஒரு மாதிரி என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம். ஏன்னா வேறு ம வேறு சூழல், வேற்று மதத்தினர், புதிய நபர்கள் இவங்க வழியாலாம் வரும். ஏழில் உள்ள கேதகம் மற்றவங்களை நினச்சி சூழலை நினச்சி குழம்புறது, அவங்கள ஆராய்ச்சி பண்ணிடுறது, இதெல்லாம் பண்ண வைக்கும். அது ஈகோ இருந்தால் தான் அதிகமாக வரும். ஈகோ இல்லாமல் எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார், நம்ம நல்லவங்க, கெட்டவங்க இல்லைல்ல, முடிஞ்சால் உதவி செய்வோம், இல்லை பேசாமல் இருப்போம்ல, அப்போ நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும்ன்ட்டு அந்த நம்பிக்கையில் ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் பெரிய அளவுக்கு நேம் ஃபேமும் கிடைக்கும், இந்த விபரீத ராஜயோகமும் வரும். இல்லாட்டி நான் தலைப்புலேயே சொல்லியிருக்கேன், விரயம் காரியநாசம்னு வந்துடும், ஜாக்கிரதை. ஸோ நீங்கள் இந்த மாதத்தை ஜெப தியானத்தோட Astro Mind therapy அன்புள்ளவங்களும் மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை பண்ணிக்கிறது அண்டு ஒரு சமநிலையில் இருக்கிறதுக்கு, ஏன்னா நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே இஷ்ட தெய்வத்தை நினைக்கிறது, இல்லை உடம்பை கவனிக்கிறது, அப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் விபரீத ராஜயோகங்களை மீன லக்னம் அண்டு மீனராசி அன்புங்கள் அன்புள்ளங்கள் அனுபவிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.